Hey guys, welcome to Great Cooking. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி kadhamba chutney. Let's do it. ஒரு கடாய் எடுத்துட்டு அதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இதை ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வெங்காயம் வந்துட்டு நான் ஒரு அரை பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் நீங்கள் சேர்க்குறீங்கன்னா 4லேருந்து 5 சின்ன வெங்காயம் அது சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி அதையும் சேர்த்துக்கோங்க. அது கூட 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 3 காஞ்ச மிளகாய் அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு புளி அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட நமக்கு இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்துட்டு table salt or fine salt எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். சைடில் நான் தேங்காய், கொத்தமல்லி, புதினாலாம் வச்சுருக்கேன். இப்போ வந்து இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கையளவுக்கு புதினா, அதுக்கப்புறம் 3/4 மூடி அளவுக்கு நான் வந்துட்டு தேங்காய் அதை வந்துட்டு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா ஓரளவுக்கு வதக்கிக்கோங்க. இது வந்துட்டு இந்த புதினா கொத்தமல்லி இலெல்லாம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை, அதனால தான் நம்ம முன்னாடி இந்த தக்காளி வெங்காயத்தெல்லாம் வதக்கிட்டோம். இது ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். இது வதங்கினதுக்கு அப்புறமா இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் இதில் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து இதை அரைச்சிக்கோங்க. இதை வந்துட்டு நான் ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தாளிப்புக்கு வந்துட்டு நான் ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். இந்த தாளிப்பை வந்து இதில் கொட்டினீங்கன்னா சுவையான, சூப்பரான, ரிஃப்ரெஷிங்கான, ஹெல்த்தியான kadhamba chutney ரெடி. பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். பாய்.